Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 25 BY 2553 Mahindra 575 Bhoomiputra, power steering oil brake, 45 HP, single clutch. வண்டி வந்து 2017 மாடல், 17 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ஃபஸ்ட்டு ஓனர் வந்து ஆரணி ரிஜிஸ்ட்ரேஷன், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே கரண்ட்டில் இல்லை. நேரில் வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள். வண்டியில் வந்து 4 டயருமே ஒரிஜினல் டயர் தான் பாருங்கள். ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. இதுவும் ஆப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. பெரிய ஹவுசிங்கு, பெரிய பெட்டு. வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. வாட்டர் சர்வீஸ் பண்ணால் இன்னும் கிளியர் ஆயிரும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டிக்கு டாப் இல்லை, ஊக்கு இல்லை, பம்பர் இருக்குது. மற்றபடி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் அமௌண்ட்டு கட்டினா அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது tractor, trailer, tipper, water tank எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட இருக்கிறது ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுருவோம். நம்ம ஊக்கு செட்டு இல்லை பாருங்கள். வண்டியை நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Mahindra 575 Bhoomiputra வண்டியோட ரேட் வந்து 3,80,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். எந்த வண்டிக்குமே ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது கிடையாது. பார்ட்டிக்கிட்ட நேரில் வந்து நீங்கள் பேசிட்டு உங்களுக்கு தகுந்த ரேட்டில் நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம். CIBIL score, PAN card, Aadhaar கார்டெல்லாம் இருந்தால் 3 to 3.5 லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் வசதி கிடைக்கும். நீங்கள் ஒரு 50,000 இல்லை 30,000 இருந்தால் கூட இந்த வண்டியை ஓட்டிகிட்டு போயிடலாம். வண்டியோட ஹவர்ஸ் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஹவர்ஸ் வந்து 2853 ஹவர் தான் ஓடி இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். CIBIL score, PAN card, Aadhaar கார்டெல்லாம் கிளியராக இருந்தால் மட்டும்தான் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்க முடியும். மற்றபடி வண்டி செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான். வண்டி 2017 மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். Mahindra 575 Bhoomiputra, power steering, oil brake, 45 HP, single clutch. வண்டிக்கு டாப் இல்லை, ஊக்கு இல்லை, பம்பர் மட்டும்தான் இருக்குது. ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகலாம். Tata Ace pickup Dost உங்ககிட்ட இருந்தால் நம்ம எடுத்துக்கிறோம். நமக்கு தகுந்த ரேட்டில் இருந்தால் உங்கள் வண்டி விற்கணும் அப்படின்னாலும் விளம்பரம் பண்ணணும்னாலும் நம்ம பண்ணலாம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நம்ம ரெகுலராக வண்டி வீடியோ எடுக்கிறது மட்டும்தான் போடுறோம். நேரில் எடுக்கிறது மட்டும்தான் போடுறோம். ஃபோட்டோ வச்சு போடுறதுல நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra 575 Bhoomiputra ஒரு மீடியமான ரேஞ்சில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.